ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே.
இது சுதர்ம சேனையின் வெளியீடு. நலிந்தோர் மீள நல்லோர் ஆள சுதர்ம சேனை.
எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கம்.
உலக வழக்கப்படி போன ராங்கா போட்டு இருந்தால் சாரி சொல்லிட்டு வச்சிருக்கலாம். ஆனால் அவங்க அம்மேன்மகன் பொன்னி வளநாட்டில் பொங்கி வருவானென பொய்பகர்ந்து நடுமாந்தர் மனம் மாற்றி நன்முனி போல் நாடகம் அமைத்திடுவர் என பாடலையில் போட்டிருக்காங்க ஆர்கே ஐயா. இப்படி போட்டவங்க பகுத்தறிவு என்பதெல்லாம் பாழுடலை கெடுப்பதற்கும் பரமனடி தவிர்ப்பதற்கும் உதவுகின்ற கருவியல்ல. உத்தமனாய் வாழ்வதற்கும் ஒளியுடலை அடைவதற்கும் பிறப்பறுக்க பயன்படும் பேரருளை பெற்றுத்தரும் பெட்டகமாய் அமைய வேண்டும் என்ற வரியை போடாமல் இருந்திருக்கலாம். இதை போட்டவங்க முகத்திரை பல கிழிப்பான் என்றாவது சொல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களோ பொன்னி வளநாட்டில் இருந்து அடியேன் நடுமாந்தர் மனம் மாற்றி நன்முனி போல் நாடகம் அமைக்க அடியெடுத்து கொடுத்தும் இருக்கிறார்கள். அதை அடியேன் செய்யாமல் விட்டால் தீர்க்க தரிசனம் பொய்யாய் விடுமே என பகுத்தறிவு என்றால் என்ன என சிந்திக்க விரும்பினோம். பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றே ஆன்ற ஒழுக்கு என்ற வள்ளுவத்தை ராமர் கதையை வைத்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை விடுத்து அறிவியல் அறிவை வைத்து புரிந்து கொள்ள முயன்று ஆண்மையின் வீரியத்தை பலரிடம் சென்றுதானே அளவிட முடியும். பிறன்மனை நோக்கினால்தானே பலரிடம் செல்ல முடியும். அதை செய்யக்கூடாது எனும் வள்ளுவம் எப்படி பகுத்தறிவுக்கு உகந்தது என ஆரிய குறள் என்றும் மலம் என்றும் சொன்ன ஈவேராவின் வாரிசுகள் ஆண்மையற்றவன் அன்று சொன்னது என பாட்டெல்லாம் எழுதுகிறார்கள். திருமணம் கடந்த உறவுக்கு உரிமை குரல் எழுப்புகிறார்களே.
ஈவேரா மண் என்கிறார்களே. இப்படியே போனால் சமூக கட்டுகள் உடைந்து குடும்பங்கள் சீரழியும். மேலும் சீரழிய டாஸ்மாக், உணவு பழக்கங்கள், தெருவுக்கு தெரு செயற்கை கருவூட்டல் மையங்கள் என்பதெல்லாம் பார்த்தால் திருமணம் கடந்த உறவுகள் அதிகரித்து குடும்பங்கள் சீரழியுமே. அதனால் பண்பாட்டை புதுப்பித்து பகுத்தறிவை சிறப்பிக்க நாமும் பேசி நடுமாந்தர் மனம் மாற்றி நன்முனி போல நடிக்கலாம் என பார்த்தால் எங்கப்பன் குதிருக்குள்ளே இல்லை என நீங்களே உங்கள் முகமூடியை கிழித்துவிட்டு இதை பேச நீ யோக்கியனா என்கிறீர்கள். ஆர்கே ஐயா, அடியேன் உங்கள் எண்ணப்படி அயோக்கியனாக இருந்தாலும் நல்நெறியில் நடக்கத்தானே சொல்கிறேன். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின சாத்திரத்தின் மணம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் எனும் மணியாரம் படைத்த தமிழ்நாடு, சிங்களம் புட்பகம் சாவக மாதிய தீவு பலவினுக்கும் சென்று ஏறி அங்கு தங்கள் புலிக்கொடி மீன்கொடியையும் நின்று சால்புற கண்டவர் தாய்நாடு, விண்ணை இடிக்கும் தலை இமயம் எனும் வெற்பை அடிக்கும் திறனுடையார் என்பதனை மீண்டும் நிறுவ என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் செய்கிறேன் ஆர்கே ஐயா. அடியேன் வயித்தெரிச்சலில் பேசுவதாக அடிக்கடி சொல்கிறீர்களே, உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்கிறேன். எழில் தோற்றம் ஈறுவரை இணை பிரியாது உடன் வருமே, எம்மையன் முகத்தோற்றம் முரடரையும் முட்டியிட வைத்திடுமே, நிழலாக தொடர்கின்ற நெருப்பொத்த இன்னலது அகலாது அகன்றுவிட அரை நூற்றாண்டு ஆகுமென புனல் சடையன் சொன்னதனை பற்றற்றோர் பூஞ்செவியில் பதுங்கிய ஒற்றனை போல் பதறாது சொல்லுகின்றேன், சிதறாது செவிசாய்ப்பாய் என்று நீங்கள் வெளியிட்ட பாடல் சொல்லுவது போல மூவிரண்டு வருடமாய் தோற்றம் தரும் இரண்டாம் இலக்கம் மதிப்பற்ற எண்ணெய் பெறும், அவ்வருடம் இவனுக்கு சக்தி வரும் என்பதை மெய்ப்பிப்பது போல 2023 வாக்கில் அடியேனுக்கு ராஜ யோகாதிபதி தசை ஆரம்பித்திருக்கிறது ஆர்கே ஐயா. அதுவும் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து குரு பார்வை பெற்று 8ஆம் இடத்திலிருந்து தசை நடத்துகிறார் சனி பகவான். அசிங்க அவமானங்களை சந்தித்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்களும் இருக்குமாமே. யார் கொடுப்பதையும் சனி தடுப்பார். தாமதமாக தந்தாலும் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் என்கிறார்களே ஐயா. அவர் கொடுப்பதை பெற நேர்வழியில் நடக்க வேண்டுமாம், நல்லதை சொல்ல வேண்டுமாம். அதனால் சரியான பாதையை தேர்ந்தெடுத்து நடந்தால் கஷ்டமோ நஷ்டமோ இறுதியில் இறையருளும் குருவருளும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்க்கும் என்ற நம்பிக்கையை விவேகானந்தர் வரலாற்றிலிருந்து படிப்பினையாக பெற்று செயல்படுகிறேன்.
இயற்கை எனது நண்பன், வாழ்க்கை எனது தத்துவாசிரியன், வரலாறு எனது வழிகாட்டி என்ற தமிழ் தேசிய தலைவர் மேதகுவின் வரிகள் நமக்கும் பொருந்தி நமக்கு வழிகாட்டிடும் வரலாறு இதோ உங்களுக்காக.
நமக்கு நம்பகமான பணம்னா பகவான் ஒருத்தன் தான். அவன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குமானா உங்கள் ரெண்டு கையும் எம்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல, முன்பின் அறிமுகம் இல்லாத ஒரு இடத்துல கூட உங்களுக்கு தேவைகள் கவனிக்கப்படும். அதற்கு ஒரு லிவிங் எக்ஸாம்பிள் ஏறக்குறைய சமீப காலத்தில் உங்களுக்கு சொல்லணும்னா, விவேகானந்தர் அமெரிக்காவில் வீதிகளில் ஆண்டியாக அலைஞ்சிக்கிட்டு கொண்டு போன பணம் புறம் போச்சு, சுத்தமாக இல்லை, சாப்பாட்டுக்கே வழி இல்லை. அப்போது தன்னிடம் இருந்த கடைசி காசை வச்சு ஒரு கடிதம் வாங்கி, இந்தியாவுக்கு போகக்கூடிய ஒரு கடிதம் வாங்கி தன்னுடைய சக சன்னியாசிக்கு எழுதுறார். இந்த கடிதம் உன் கைக்கு வந்து சேரும்போது என்னுடைய உடல் அமெரிக்க நாட்டு குப்பை தொட்டி ஒன்றில் உயிரில்லாமல் கிடக்கும். நான் சாப்பிட்டு 2 நாள் ஆகின்றன. நான் செத்ததாவது இந்தியாவுக்கு தெரிய வேண்டுமே என்பதற்காக உனக்கு இதை நான் எழுதுகிறேன். ஆனால் நான் இப்படி அனாதையாக இறந்து விட்டேன் என்பதற்காக நீ இந்து மதத்தில் நம்பிக்கை இழக்காதே, தொடர்ந்து போரிடு, இது என்னுடைய கர்மா அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதியிருக்கு. அதை வாங்கி படிச்சுட்டு இங்கே ஏற்கனவே அவங்க இங்கே பட்னி தான், இங்கே ஒன்று அவங்க ஒரு நாளைக்கு 5 வேளை சாப்பிட்டுட்டு இல்லை. அவருக்கு அப்படியே கண்ணீர் கொட்டுது. அந்த நேரம் பார்த்தா அவருடைய நண்பர் ஒருத்தர், ஏய் நம்ம நரேந்திரன் போட்டோ பேப்பரில் வந்திருக்காப்பா அப்படின்னு ஒரு நியூஸ் பேப்பர் கொண்டாரு. பார்த்தா அமெரிக்க நாட்டு உலக சமய மாநாட்டை உலுக்கிய இந்தியர் அப்படின்னு ஒரு போட்டோ போட்டு வந்திருக்கு. ஏய் என்ன இது ஆச்சரியமா இருக்கு. என்ன நடந்ததுன்னா, இந்த கடிதத்தை தபாலில் சேர்த்து விட்ட பிறகு அவர் பசியிலே தள்ளாடி தள்ளாடி நடந்து கொண்டு போகிறார். மனசுக்குள்ள பகவானே, இப்படி இந்த நாட்டில் வந்து சாகணும்னு எனக்கு எழுதியிருக்கேன், என் உடல் கூட பாரத மாதாவின் மடியிலே தவளை எனக்கு பாக்கியம் இல்லையா என்று அப்படியே புலம்பிக் கொண்டு வரும்போது ஒரு ஸ்டேஜில் அவருக்கு பசி மயக்கம், ஒரு குப்பைத்தொட்டில் போய் விழுந்துட்டார். ஆனால் அவர் விழுந்த குப்பைத்தொட்டி ரொம்ப வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த குப்பைத்தொட்டி. என்னன்னா, அமெரிக்காவிலே நிகழும் உலக சமய மாநாட்டினுடைய ஆர்கனைசருடைய வீட்டுக்கு எதிரே இருக்கிற குப்பைத்தொட்டி. அந்த ஆர்கனைசருடைய ஒய்ஃப் வந்து ஜன்னல் வழியாக இதை பார்த்துட்டு, இந்த ஆளை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தெரியல, இவருடைய மிடுக்கையும் கம்பீரத்தையும் பார்த்தால் இவர் பெரிய அறிவாளி போல தோன்றுகிறது என்று தன் வேலைக்காரியிடம் சொல்லி அவரை தூக்கி வர செய்து வீட்டுக்குள்ளே முகத்தில் நீர் தெளித்து மயக்கம் தெளிவித்து, do you understand English என்று கேட்டு அவர் யார், எதற்காக வந்தார்ங்கிறதெல்லாம் தெரிஞ்சு தன் கணவருக்கு அறிமுகப்படுத்தி அவர் கொண்டு போய் உலக சமய மாநாட்டில் அவர் அறிமுகப்படுத்தி அப்புறம் தான் அவர் பெயர் பெற்றார் என்று பார்க்கிறோம். அவர் செல்வமாக நம்பியிருந்தது கரன்சி நோட்டை இல்லை, கடவுள் அருளை தான் நம்பியிருந்தது. கடவுள் அருள் செல்லாத நாடு எதுவும் இல்லை. எல்லா நாட்டிலையும் கடவுள் அருள் இருக்கு, அவைலபிள், செல்லும்.